ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the channel Bundle of Tales. கதையோட பேரு The Mermaid and the Witch. கடலுக்கடியில mermaids மட்டும் வாழுற ஒரு அழகான உலகம் இருந்துச்சு. அந்த இடத்துல ரொம்பவே அழகான ஒரு mermaid இருந்தா. அவதான் நம்ம கதையோட ஹீரோயின் ஸ்டெல்லா. அவளுக்குன்னு அதிகமா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல. அவளோட வயசுல இருக்கிற மத்த மர்மைட்ஸ்க்கு அவளை பார்த்தாலே பிடிக்காது. ஆனா ஸ்டெல்லா அத பத்தி எல்லாம் கவலைப்பட்டதே இல்ல. சின்ன சின்ன மீன்களோடையும் டால்பின்ஸ் கூடயும் தான் அதிகமா விளையாடிட்டு இருப்பா. ஒரு நாள் வழக்கம் போல அவ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருக்கும் போது தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்காக நிறைய கற்கள் இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள போய் ஸ்டெல்லா மறைஞ்சுக்க ட்ரை பண்ணா. ஆனா அவளோட வால் ரெண்டு கற்களுக்கு இடையில சிக்கிருச்சு. ரொம்ப ட்ரை பண்ணியும் அவளால அவளோட வாளை எடுக்கவே முடியல. யாராவது உதவி பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு ஸ்டெல்லா பயத்துல கத்த, திடீர்னு எங்கிருந்தோ வந்த ஒரு பையன் அவளை அங்கிருந்து காப்பாத்தினான். அவன் காப்பாத்தினதுமே ஸ்டெல்லா பயத்துல உடனே அவனை அணைச்சுக்கிட்டா. அவ ரொம்ப பயந்துருக்கான்னு அவனுக்கு நல்லாவே புரிஞ்சது. யார் நீ அப்படின்னு ஸ்டெல்லா கேட்க, I am Ron அப்படின்னு தன்னோட பேரை சொல்லி அவகிட்ட பேச ஆரம்பிச்சான் அவன். ஸ்டெல்லாக்கு ரான ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவன் கூட பழகணும்னு ஆசைப்பட்டா. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழக ஆரம்பிச்சாங்க. ஒன்னா சாப்பிட்டாங்க, ஒன்னா எல்லா இடமும் சுத்த ஆரம்பிச்சாங்க. ஸ்டெல்லாவோட பழக பழக ரான்க்கும் அவளை ரொம்ப பிடிச்சு போயிருச்சு. ஆனா இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த ஒரு ரெண்டு மர்மைட்ஸ்க்கு இது சுத்தமா பிடிக்கல. அவங்க மோசமா ஒரு திட்டத்தை போட்டு அந்த mermaids உலகத்துல இருக்கிற ஒரு பாதாள குகைக்குள்ள போனாங்க. அந்த குகைக்குள்ள ஒரு மோசமான சூனியக்காரி இருந்தா. அவ என்ன கேக்குறாளோ அதை ஒருத்தர் கொடுத்தாங்கன்னா அவங்க கேக்குற ஒரு விஷயத்த அவங்களுக்காக பண்ணி கொடுப்பா. அந்த சூனியக்காரியோட பேரு தான் கிரீச். ஸ்டெல்லாவை பிடிக்காத அந்த ரெண்டு மர்மைட்ஸும் அந்த சூனியக்காரி கிட்ட போய் ஸ்டெல்லாவை கடத்த சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பதிலா அந்த சூனியக்காரி கேட்ட ஒரு அழகான விலை உயர்ந்த ஒரு ஆடைய கொடுத்தாங்க. நீங்க சொன்னது கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு அந்த சூனியக்காரி சொல்ல அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்தை விட்டு சந்தோஷமா போனாங்க. அடுத்த நாள் ஸ்டெல்லா ரான் கூட பேசிட்டு இருக்கும் போது திடீர்னு எங்கிருந்தோ சூறாவளி மாதிரி வேகமா காத்து வீசிச்சு. ரான் பயந்து போய் ஸ்டெல்லாவை காப்பாத்த போக அந்த காத்து ஸ்டெல்லாவை மட்டும் தன்னோட எடுத்துக்கிட்டு அந்த இடத்தை விட்டு சூனியக்காரியோட இடத்தை நோக்கி போச்சு. என்ன விடு பிளீஸ் அப்படின்னு ஸ்டெல்லா பயத்துல கத்த அந்த சூனியக்காரி கொஞ்சமும் மனசாட்சி இல்லாம ஸ்டெல்லாவை தன்னோட இடத்துல அடைச்சி வச்சிட்டா. ஸ்டெல்லாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ரொம்பவே பயந்து போயிட்டா. அதே நேரம் இங்க ரான் ஸ்டெல்லாவை நினைச்சிட்டு அழுதுட்டு இருந்தான். அவளை எங்க போய் தேடுறதுன்னு கூட அவனுக்கு தெரியல.
அப்பதான் அவனை தேடி வந்த ஸ்டெல்லாவோட ஃப்ரெண்ட் டால்பின் அவன்கிட்ட இந்த சூனியக்காரிய பத்தி சொல்லிச்சு. உடனே ஸ்டெல்லாவை காப்பாத்துறதுக்காக அந்த சூனியக்காரியோட இடத்துக்கு போனா ரான். அந்த சூனியக்காரியோட இடமே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அந்த சூனியக்காரி கிரீச் முன்னாடி போய் நின்ன ரான் ஸ்டெல்லாவை விடுவிக்க சொல்லி கேட்க, அந்த கிரீச் அதுக்கு பதிலா ஒரு விலை உயர்ந்த பொருளை கேட்டா. அந்த mermaid உலகத்துல இருக்கிற யாராலையும் எடுக்க முடியாத ஒரு அழகான முத்தை கேட்டா. அந்த முத்து கடல்ல ரொம்பவே ஆழத்துல இருந்துச்சு. அந்த சூனியக்காரி அதை கேட்டதும் ரான்க்கு வேற வழியே தெரியல. ஸ்டெல்லாவுக்காக அதை எடுக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு தைரியமா போனான். அந்த முத்து கடலுக்கு அடியில ஒரு மர்மமான இடத்துல இருந்துச்சு. அதை தேடி போன ரான அந்த முத்தை பாதுகாக்கிற ஒரு கடல் பாம்பு தாக்க ஆரம்பிச்சுது. அது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஆனா அது கூட அவன் தைரியமா சண்டை போட்டு அந்த முத்தை எடுத்துக்கிட்டான். அந்த முத்தை எடுத்ததுமே வேகமா சூனியக்காரி கிட்ட வந்த ரான் அதை கொடுக்க அவளும் ஸ்டெல்லாவை விடுதலை பண்ணா. ஊருக்குள்ள ஒன்னா வந்த ஸ்டெல்லாவையும் ரோனையும் பார்த்த அந்த மோசமான mermaids ரெண்டு பேருக்கும் இதை தாங்கிக்கவே முடியல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அவங்களையெல்லாம் கண்டுக்கல. அதுக்கப்புறம் எப்பவும் ஒன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவ்வளவுதான் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கதை முடிஞ்சிருச்சு. மறுபடியும் நான் உங்களுக்காக புது கதையோட வரேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ்.